ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, most awaited சீரியலுடைய promo வந்து இன்றைக்கி லான்ச் ஆயிருக்கு. எஸ், அய்யனார் துணை புதிய சீரியல் வந்து விஜயில் வருது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு 6 o'clock வந்து ப்ரோமோ லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ என்னோட ரிவ்யூ டீட்டெயிலாக கொடுக்குறேன். எனக்கு உண்மையிலே பர்சனலாக ரொம்ப ப்ரோமோ ரொம்ப அழகாக பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சீரியலுடைய கதை எந்த மாதிரிலாம் நகரும் அப்படிங்கிறத ஒரு ஒத்த வரியில் அழகாக சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதான். எஸ், ஹீரோயினாக வந்துட்டு நம்மளுடைய மதுமிதா வந்திருக்காங்க. ஸோ சன்லேருந்து அதுவும் ஒரு பெரிய சீரியல்லேருந்து இங்கே வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சீரியல் நல்ல ஒரு ரெகக்னேஷனாக அமையணும். ஸோ அந்த கேரக்டர் நிலாவுமே கூட எப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக, அதே கூட ஒரு பக்கம் நல்லா பொறுப்பான பொண்ணு அந்த மாதிரி தான் வந்து தெரியுறாங்க. அதே போல் ஹீரோ, ஸோ நம்மளுடைய அரவிந்த் அவருக்குமே வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சீரியல் சைடில். இதுக்கு முன்னாடி வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு என்ன இருந்தாலும், பட் சீரியலில் நம்பி கொடுத்துருக்காங்க. ஏன்னா குளோபல் வில்லேஜ் சேம் ப்ரொடக்ஷனில் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் சீரியல் லீட் பண்ண போகிறாங்க. பேருமே வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக சிங்க் ஆச்சு. அதே போல் ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக விஜயில் இருக்கிற சீரியல்ஸ் எல்லாமே வந்துட்டு விருப்பப்படாமல் தான் மோஸ்ட்லி மேரேஜ் நடக்கும். அதாவது கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் மேரேஜ் நடக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோக்கு இன்னொரு பேரோ ஹீரோயினுக்கு இன்னொரு பேரோ வருவாங்க. ஸோ அந்த ரெண்டு ஒய்ஃப் கான்செப்ட், ரெண்டு ஹஸ்பண்ட் கான்செப்ட் அந்த மாதிரி கொஞ்சம் மூவ் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து பேர் சேருவாங்க இல்லையா? பட் இங்கே அப்படி கிடையாது. ஹீரோ ஹீரோயின் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ட்ராக்கே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எப்படி நம்ம சிறகடிக்க ஆசையில் ரெண்டு பேரும் பிடிக்காம மேரேஜ் பண்ணிட்டாலும் இப்போ வந்து பிடிச்ச மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில சீரியல்ஸ்லாம் அந்த மாதிரி வந்து அமையும். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பிடிச்சி ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எப்படி வாழ்க்கையை மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் சில சீரியல்ஸில் வந்துட்டு பிடிச்சி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அடுத்த கதை நகராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் சிறகடிக்க ஆசையில் அதை அழகாகவே நடத்தி காமிச்சிட்டாங்க. ரொம்ப நாள்லாம் ட்ராக் பண்ணாமல் இன்னொரு பேரெல்லாம் கொண்டு வராமல் ஈஸியாக வந்து பிடிச்சி கல்யாணம் பண்ண வச்சு இவ்வளோ நாள் ஒரு பாசிட்டிவ் பேராக வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் மூவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து மற்ற கேரக்டர்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா அப்பா இருக்காரு, ஹீரோவுடைய அப்பா இருக்காரு. அவர் வந்து ரொம்ப குடிகாரர், பொறுப்பு இல்லாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதே போல் ஹீரோக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அவர் அண்ணன் நினைக்கிறேன், முன்னா. ஸோ அவர் வந்து அண்ணனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ரெண்டு தம்பிங்க வேறு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மேரேஜ் எப்படி நடக்க போகுது, ஒரு பையன் வேறு காலேஜ் வேறு படிச்சுட்டு இருக்கான். ஸோ அவனுடைய காலேஜ் லைஃப் என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ட்ராக் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக இது அமையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஹீரோ சைடில். ஸோ ஹீரோயின் சைடில் வந்துட்டு இவங்க வந்து ரெஜிஸ்டர் மேரேஜில் பண்ணுறாங்க. யார் வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லும் போதே தெரியுது ஹீரோயின் சைட்லேருந்து யாரோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோயின் சைடில் யார் யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியுமே இருக்குது. ஸோ அந்த பக்கம் இருந்து கொஞ்சம் நெகட்டிவாக மூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலியோட தான் சீரியலை வந்து என்டரை கொண்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் நல்லா போகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த சீரியலுடைய ரைட்டர் யார் அப்படின்னா எஸ், நம்மளுடைய பிரியா தம்பி மேம், பாண்டியன் ஸ்டோர்ஸுடைய ரைட்டர். ஸோ அவங்க தான் இங்கேயும் ரைட் பண்ணுறாங்க. அதே போல் அந்த அண்ணன் தம்பி பேஸ்டு கான்செப்ட்லாம், ஸோ சென்டிமெண்ட்ஸ், எமோஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் அண்ணி தான் வந்து குடும்பத்தையே தாங்கி பிடிச்சி நடத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த சீரியலில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அந்த லாரி. ஸோ அந்த லாரி கூட காமிச்சிருந்தாங்க இன்பிட்வீனில்.
எனக்கு தெரிஞ்ச அந்த லாரி கொஞ்சம் ஓட்ட லாரியை மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி மேக் பண்ணி திருப்பி அந்த ஒரு பழைய குடும்பமாக மாற்றுறது தான் இந்த ஹீரோயின் நிலாவுடைய வேலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுச்சு. ஸோ இதுதான் எனக்கு புரிஞ்சிருக்க வகையில் கதையினுடைய ஓவர்வியூ. இதில் உங்களுக்கு எந்த மாதிரி தோணுது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கான ஒரு புரிதல் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக அந்த ப்ரோமோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சீரியல் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல பீக் ப்ரைம் டைம் ஸ்லாட்க்கு வருது. ஸோ என்ன ஸ்லாட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ நாளைக்கு என்னென்ன சீரியல்ஸ் எந்த மாதிரி டைமிங் அப்படிங்கிறத என்னுடைய ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நானுமே ரெஃபர் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு உங்களோட அனாலிசிஸ் வச்சு நாளைக்கு வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ப்ரோமோ நல்லா இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க, பாசிட்டிவாக கொடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட கமெண்ட்டை, அதாவது இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.